நீ யாருங்க?
நீங்க தள்ளி யூனிஃபார்ம் இல்லாம Raja M B B S not allow you to talk to the camera.
சொன்னதா சொல்லி தள்ளி விடுறது நீ யாரு? என்ன தள்ளி என்ன எதுக்கு தள்ளி விடுறீங்க? என்ன எதுக்கு தள்ளி விடுறீங்க?
யூனிஃபார்மா மாட்டேங்கன்னு சொன்னேன்.
பிக் பாஸ் லைவ்ல திவாகருக்கும் பிரவீனுக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பெரிய சண்டையாக போயிட்டு இருக்கு. என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நடிப்பு அரக்கன், அதாவது திவாகர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து கேமரா முன்னாடி ட்ர அதாவது ஷர்ட்டை எல்லாமே கழட்டிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நான் தான் தமிழ்நாட்டின் நடிப்பு அரக்கன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பிக் பாஸ் வந்து சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி நீங்கள் அப்யூஸாக எதுவும் கேமரா முன்னாடி பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார் போல. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிரவீன்ராஜ் தான். அவர் வந்து போயிட்டு இந்த மாதிரி ட்ரெஸ் போடாமலாம் நடிக்காதீங்க, ட்ரெஸ் போட்டுட்டு நடிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இப்போ தானே சொன்னேன், இப்போ தானே சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு நாலஞ்சு வாட்டி கூப்பிட்டுட்டே இருக்காரு. கூப்பிட்டு இருக்கும்போது திவாகர் வந்து கண்டுக்காதவே நிற்கிறாரு. அதுக்கப்புறமா பிரவீன்ராஜ் போயிட்டு கேமராவை லைட்டாக மறைக்க போறாரு. என்ன என்ன தள்ளி விட்டுட்டு கேமராவை மறைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய சண்டையாயிடுச்சு. அதுக்கப்புறமா தள்ளி விட்டுட்டு தள்ளி விட்ட தள்ளி விட்டேன்னு சொல்லிட்டு பிரவீன்ராஜ் பார்த்தீங்கன்னா அதிகமாக திவாகர் தான் தள்ளி விட்டாரு. அந்த டைம்ல பிரவீன்ராஜ் கையில் கூட லைட்டாக அடிபட்டுருச்சு. ஆனால் இதையே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ப்ராப்ளமாக வந்து திவாகர் பண்ணிட்டு இருக்காரு. இதை பற்றி நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கொண்டு சொல்லுங்க.